சென்னை நகரம் வழக்கம் போல பரபரப்பாக இருந்தது. மெரீனா கடற்கரையின் மரக்கிளைகளில் சாயங்காலச் சூரியன் பொன்னிறத்தை பூசியது. டி நகரிலிருந்து நறுமணம் காற்றில் வந்தது. அது முறுக்கு மற்றும் சுண்டலின் இனிமையான வாசம். கேப்டன் பார்வதி வாரிய ஆழமாக மூச்சு விட்டாள். சியாச்சினின் கடுமையான குளிரிலிருந்து விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருக்கிறாள். இந்த சூடு கூட அவளுக்கு ஒரு தாயின் பாசம் போல தோன்றியது. இந்திய இராணுவத்தின் சீருடையையும் பூட்ஸ்களையும் கழற்றி வைத்தாள். சாதாரண சால்வார் கமீஸ் அணிந்து நின்றாள். அவள் இப்போது ஒரு சாதாரண சென்னை பெண் மட்டுமே. அம்மாடி, பாரு, நம்ம கிளம்பலாமா? மருந்து தீரப்போகுது. வாசலிலிருந்து சாவித்ரி அம்மாவின் அழைப்பு வந்தது. இதோ வந்துட்டே அம்மா. பார்வதி பழைய டிவிஎஸ் எக்ஸலின் சாவியை எடுத்தாள். அப்பா இறந்த பிறகு சாவித்ரி அம்மாதான் அந்த வீட்டில் தலைவி. மூத்த மகள் காயத்ரி ஐஏஎஸ் படித்து மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்தாள். இளையவளான பார்வதி தேச சேவைக்காக பட்டாளத்தில் சேர்ந்தாள். எப்போதாவது கிடைக்கும் இந்த விடுமுறை நாட்கள் அவர்களுக்கு ஸ்வர்க்கம். அம்மாவை ஸ்கூட்டரின் பின்னால் அமர வைத்தாள். மவுண்ட் ரோடு வழியாக சென்றாள். பார்வதிக்கு அவளின் சிறுவயது நினைவுகள் வந்தன. அம்மாவின் ஆஸ்துமா இப்போது கூடுகிறது. அது அவளுக்கு சற்று மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தது. மவுண்ட் ரோடு வாகனங்களின் ஹார்ன் சத்தங்களால் நிறைந்திருந்தது. மாலை நேர பரபரப்பிற்கிடையில் வாகன சோதனை நடந்தது. சிக்னலுக்கு அருகில் போலீஸ் தடுப்புகளை வைத்திருந்தார்கள். சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் ஜீப்பில் சாய்ந்து நின்றார். அவர்தான் கீழ்ப்பாக்கம் எஸ்ஐ சோமசுந்தரம். அவர் தன் லத்தியால் பூட்ஸை தட்டிக் கொண்டிருந்தார். சோமசுந்தரத்தை பற்றி சென்னையில் யாருக்கும் நல்ல அபிப்பிராயமில்லை. காக்கியின் பலத்தில் எதையும் செய்யலாம் என்ற அகங்காரம் அவரிடம் இருந்தது. சட்டத்தை பாதுகாப்பதை தவிர்த்தார். சாதாரண மக்களின் பையிலிருந்து பணம் பறிப்பதே அவரின் சிந்தனை. பார்வதியின் பழைய டிவிஎஸ் எக்ஸல் ஸ்கூட்டரை கண்டார். சோமசுந்தரம் கையை காட்டி கூப்பிட்டார். வண்டியை நிறுத்திய பார்வதி ஹெல்மெட்டின் வைசரை தூக்கினாள். சோமசுந்தரம் மெதுவாக நடந்து அருகில் வந்தார். அவர் பார்வை பார்வதியின் முகட்டில் நின்றது. பின்னால் அமர்ந்திருந்த சாவித்ரி அம்மாவின் மீதும் நிலைத்தது. பிறகு ஒரு இகழ்ச்சியுடன் அவர் வண்டியை பார்த்தார். லைசன்ஸ், ஆர்சி புக், இன்சூரன்ஸ் எல்லாவற்றையும் எடு என்றார். சோமசுந்தரம் வாயிலிருந்த ஸ்விங்கம் மென்றபடி சாதாரணமாக கூறினார். பார்வதி வண்டியை ஸ்டாண்டு போட்டாள். பையிலிருந்த ஆவணங்களை ஒவ்வொன்றாக எடுத்து கொடுத்தாள். சோமசுந்தரம் அதை மேலும் கீழுமாக பார்த்தார். எப்படியாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தார். ஆனால் இராணுவ ஒழுக்கத்தில் வளர்ந்தவள் பார்வதி. அவளின் வண்டி ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தன. ஏமாற்றமடைந்த சோமசுந்தரம் ஆவணங்களை நீட்டினார். பிறகு ஸ்கூட்டரை சுற்றி ஒரு முறை நடந்தார். வண்டி கொஞ்சம் பழசாயிருக்கிறதே, மாசுக்கட்டுப்பாட்டு சான்றிதழ் எங்கே என்று கேட்டார். அது அதற்குள் இருக்கிறது சார், பார்வதி அமைதியாக பதிலளித்தாள். அதுவும் சரியாக இருப்பதை பார்த்து சோமசுந்தரத்துக்கு கோபம் வந்தது.
ஒரு இளம் பெண் போலீஸை கண்டு பயப்படவில்லை. அது அவரின் ஈகோவை மிகவும் பாதித்தது. திடீரென்று அவரின் கவனம் பார்வதியின் ஹெல்மெட்டின் மீது சென்றது. ஹெல்மெட்டின் ஸ்ட்ராப்பை காணவில்லையே, அதை லாக் செய்யவில்லையா என்று கேட்டார். இல்லை சார், போட்டிருக்கிறேன். பார்வதி தாடைக்கு கீழிருந்த ஸ்ட்ராப்பை காட்டினாள். அது போதாது, அது தளர்வாக இருக்கிறது. விபத்து ஏற்பட்டால் ஹெல்மெட் கழன்று போகும். ஐநூறு ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். இல்லையென்றால். அவர் சற்று நிறுத்தினார். சுற்றும் முற்றும் பார்த்து குரலை குறைத்தார். ஒரு இருநூறு ரூபாய் மட்டும் இங்கே கொடுங்கள். கேஸ் கோர்ட் எதுவும் இல்லாமல் போகலாம். பார்வதியின் முகம் இறுகியது. எல்லையில் எதிரிக்கு கூட தலைகுனியாதவள் அவள். சொந்த நாட்டில் ஒரு போலீஸ்காரன் லஞ்சம் கேட்பது அவளால் தாங்க முடியவில்லை. சார், சட்டப்படி என் பக்கம் எந்த தவறும் இல்லை. ஸ்ட்ராப்பை நான் சரியாகத்தான் போட்டிருக்கிறேன். சும்மா பணம் கொடுக்க எனக்கு வசதி இல்லை என்றாள். பார்வதியின் குரல் உறுதியாக இருந்தது. அவள் கண்களிலிருந்த தீவிரத்தைக் கண்டு சோமசுந்தரம் தடுமாறினார். ஆனால் அந்த தடுமாற்றம் உடனடியாக கோபமாக மாறியது. சுற்றி நின்றிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பயணிகளும் கவனித்தனர். அது அவருக்கு கௌரவ பிரச்சனையாக மாறிவிட்டது. ஏய், நீ போலீசுக்கு சட்டம் சொல்லிக் கொடுக்கிறாயா? காசு தர வசதி இல்லை என்றால் வண்டியை ஸ்டேஷனுக்கு எடுப்பேன். கீழே இறங்கி நில்லடி வண்டியிலிருந்து என்று அவர் ஆவேசமாக கத்தினார். மோளே பாரு, நாம கொடுத்துடலாம். எனக்கு சுவாசம் முட்டுது. அம்மா பயந்து நடுங்கினார். அவர்களின் நெஞ்சு படபடக்கத் துடைத்தது. வேண்டாம் அம்மா, தவறு செய்யாமல் நாம் யாருக்கும் தலைகுனிய வேண்டாம். பார்வதி அம்மாவின் கையை பிடித்து கொண்டாள். இது சோமசுந்தரத்தை மிகவும் கோபமூட்டியது. அவர் சாவித்ரி அம்மாவின் பக்கம் திரும்பினார். கிழவி, உன் மகளை அடக்கவும் ஒடுக்கவும் நீ கற்றுக் கொடுக்கவில்லை. நான் கற்றுக் கொடுக்கிறேன். கீழே இறங்கி நில்லடி. அவர் ஆபாச வார்த்தைகளை வீசினார். சாவித்ரி அம்மாவின் தோளில் பிடித்து ஆவேசமாக இழுத்தார். வயதான அம்மா கீழே விழப்போன போது பார்வதி அவர்களை தாங்கிக் கொண்டாள். என் அம்மாவை தொடாதே! பார்வதியின் கட்டுப்பாடு இழந்தது. அவள் சோமசுந்தரத்தின் கையை தட்டிவிட்டாள். எதிர்பார்க்காத அந்த செயலால் சோமசுந்தரம் கோபத்தில் கொதித்தார். போலீசை எதிர்த்து பேசுகிறாயா என்று கத்தினார். அவர் தன் லத்தியை எடுத்து பார்வதியின் தோளில் ஓங்கி அடித்தார். ஐயோ, என் மகளை அடிக்காதீங்க சார்! சாவித்ரி அம்மா அழுது கொண்டு இடையில் புகுந்தார். சுற்றி நின்றவர்கள் பயந்து பார்த்து கொண்டிருந்தனர். சோமசுந்தரமும் உடனிருந்த போலீஸ்காரர்களும் சேர்ந்தனர். அவர்கள் அம்மாவையும் மகளையும் ஜீப்பில் இழுத்து ஏற்றினார்கள். வலையினாலும் அவமானத்தினாலும் பார்வதியின் கண்கள் கலங்கின. தான் பாதுகாக்க சத்தியம் செய்த நாட்டின் சட்டம், அதை காப்பவர்களே இப்போது தன்னை வேட்டையாடுகிறார்களே. இந்த எண்ணம் அவளை வருத்தியது. ஜீப்பு கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தை நோக்கி பாய்ந்தது. பின்னால் பார்த்து கொண்டிருந்தவர்களில் சிலர் முணுமுணுத்தனர். பாவம், அந்த பெண்ணையும் தாயையும் இப்படி. ஆனால் காக்கியின் அதிகாரத்துக்கு முன்னால் யாரும் எதுவும் பேசவில்லை.